புதுக்கோட்டை மச்சுவாடியில் மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி போட்டிகள் வெகு உற்சாகத்துடன் நடைபெற்றன. இதில் முதல் மூன்று இடங்களை பிடித்த வண்டி உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசும் கோப்பையும் வழங்கப்பட்டன. உடுமலையில் அரசு ஆடவர் மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டில் படித்து முடித்த மாணவர்கள் ஐம்பத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மலரும் நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். இதேபோல் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நல்லூர்பேட்டை நகராட்சி பள்ளியில் பயின்ற மாணவர்கள் எழுபது ஆண்டுகளுக்கு பின்னர் குடும்பத்தினருடன் சந்தித்துக் கொண்டனர். விஐடி பல்கலைக்கழக வேந்தர் ஜி விஸ்வநாதன், கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய செயலாளர் டி ராஜா உள்ளிட்ட முன்னாள் மாணவர்கள் இந்நிகழ்வில் பங்கேற்றனர்.
இது ஒரு அருமையான நிகழ்ச்சி. இதை பயன்படுத்தி நம்முடைய மாவட்டத்தில் உயர்கல்வியை வளர்ப்பதற்கு, கல்வியை பரப்புவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
கிருஷ்ணகிரி அருங்காட்சியகத்தில் தொல் எழுத்து குறித்த இரண்டு நாள் பயிற்சி முகாமில் கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். கற்கால மனிதர்கள் பயன்படுத்திய ஆயுதங்கள், எழுத்துக்கள் தோன்றிய வரலாறு, பனை ஓடுகளில் காணப்படும் குறியீடுகள், கல்வெட்டுகளை படியெடுத்து வாசித்தல் போன்ற பல்வேறு பயிற்சிகள் மாணவர்களுக்கு அளிக்கப்பட்டன.
இங்கே அரசு அருங்காட்சியகம் கிருஷ்ணகிரியும் புத்தக பேரவையும் இணை இணைந்து நடத்தும் இந்த தொல்லெழுத்து பயிற்சி மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ள தகவலாக இருக்கிறது. எங்களை தயார் செய்து அனுப்பி வைத்த எங்கள் முதல்வர் சார்பாகவும் பேராசிரியர்கள் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் நன்றி.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் பாழடைந்த நிலையில் இருக்கும் நந்தி ஆற்று பாலத்தை சீரமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். முக்கிய இடங்களுக்கு செல்லும் வழித்தடமாக உள்ள பாலத்தின் இருபுறமும் செடிகள் வளர்ந்து கட்டுமானத்தை சேதப்படுத்துவதாக அவர்கள் கூறியுள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அரசு தலைமை மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் பெண் செவிலியர் இல்லாததால் ஆண் செவிலியரிடமே பெண்கள் ஊசி போட்டுக் கொள்ள வேண்டிய நிலை உள்ளது. இதற்கு பெண் நோயாளிகள் அதிருப்தி தெரிவித்திருப்பதை அடுத்து இந்த விவகாரத்தில் தொடர்புடைய அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சுற்று வட்டார பகுதிகளில் விளைச்சல் குறைவு மற்றும் விழாக்காலம் காரணமாக தேவை அதிகரித்துள்ளதால் தேங்காய் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. சில மாதங்களுக்கு முன்பு ஒரு டன் உரித்த தேங்காய் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்பட்ட நிலையில் தற்போது தரத்துக்கு ஏற்ப அறுபதாயிரம் ரூபாய் வரை வாங்கப்படுவதாக விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
இப்போ தேங்காய் வரத்து வந்து கொஞ்சம் குறைஞ்சதுனால விலை வந்து நல்ல ஒரு மார்க்கெட் கூடுதலாக இருக்குது. தேங்காய் வந்து கடந்த ஒரு மூணு மாதத்துக்கு முதல்ல வந்து டன்னு வந்து முப்பத்தையாயிரரூவாயில இருந்துச்சு. இப்போ வந்து அறுபதாயிரரூவா வரைக்கும் போகுதுங்க. இந்த அறுபதாயிரரூவாய்க்கு போகிறது வந்து ஒரு விவசாயிகளுக்கு ஒரு நல்ல எதிர்பார்ப்பு. மேலும் தேங்காயோட வரத்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த நிலை இந்த விலை நீடிப்பு வந்து ஒரு சிவன் ராத்திரி வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது.
சேலம் அஸ்தம்பட்டி பகுதியிலிருந்து ஏற்காடு சாலை வழியாக பத்து கிலோமீட்டர் தொலைவு வரை நித்யஸ்ரீ என்ற சிறுமி கம்பு சுற்றி கொண்டே நடந்து சென்று வியப்பில் ஆழ்த்தினார். தற்கால சூழலில் பெண் குழந்தைகள் ஏதேனும் ஒரு தற்காப்பு கலையை பயில்வது அவசியம் என்பதை வலியுறுத்தி சிறுமி நித்யஸ்ரீ இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்றார். திருப்பெரும்புதூரில் உள்ள பாமக மாவட்ட செயலாளர் அலுவலகத்தில் மாற்றுக் கட்சிகளை சேர்ந்தவர்கள் பாமகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பாமகவில் இணைத்துக் கொண்டவர்களை காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஹரிகிருஷ்ணன் இனிதே வரவேற்று சால்வை அணிவித்தார். ராஜபாளையத்தை அடுத்த முகவூரில் வசிக்கும் ஆண்கள் ஒட்டுமொத்தமாக கிராமத்தை விட்டு வெளியேறி வனப்பகுதியில் உள்ள கோவிலில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டனர். இதில் கலந்து கொண்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு முப்பது மூட்டை அரிசி, ஆயிரக்கணக்கிலான கிலோ எடை கொண்ட காய்கறிகளை கொண்டு சமைக்கப்பட்டது.